அல்லாஹ் எங்கன்னு கேட்கிறீங்களே, முஸ்லிம்களுக்கு சோதனை வரும் பொழுது அல்லாஹ் எங்கன்னு கேட்கிறீங்களே, சீராவை பாரு, அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் பொறுமையுடையவன், அல்லாஹ் பொறுமையுடையவன். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உழைப்பு செய்ததுக்கு பிறகுதான், தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடத்துக்கு பிறகுதான் அல்லாஹ் அழிக்க தொடங்கினான். அல்லாஹ் பொறுமையுடையவன். மூன்று வருடம் ஜெயில்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பிள்ளைகள் டாய்லெட் போகும் என்ன தெரியுமா? ஆடு மாடுடைய விட்டை ஏண்டா இலையத்தான் சாப்பிடுறது, இலைய தண்ணியில போட்டு சாப்பிடுற, அவ்வளவுதான். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அபூ தாலிப் எல்லாரும் முஸ்லிம் காஃபிர் எல்லாம் அடைச்சிட்டான் குடும்பத்தை. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த மூன்று வருடத்துக்குள்ளேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வருவாங்க இரவையில இஸ்லாத்தை பேசுறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம மக்காவுல இவ்வாறு விட்டு வைக்கல. இப்ப உங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவெடுத்தாங்க, ஐம்பது வயதுக்கு பிறகு ஊரை விட்டு போவோம். ஏனெண்டா கொல்றதுக்கு கடைசி திட்டம். சீராவுல உள்ள அதிசயம் என்ன தெரியுமா? அவ்வளோ உயர்ந்த தலைவரை பதினாலு தடவை கொலை செய்யறதுக்கு திட்டமிட்டார். எத்தனை தடவை? பதினாலு தடவை கொலை செய்யறதுக்கு திட்டமிட்டார். இதுல கடைசி திட்டமிடுறாங்க. எப்ப? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம கொல்லுவோம். இப்ப அதுக்கு முன்னால் ஒரு சம்பவம் தான், தாயிஃபுடைய சம்பவம் உங்களுக்கு தெரியும். அதை நான் தனி ஒரு ஜும்மாவாக பேச இருக்கிறேன். சுருக்கமா சொல்லிட்டு போறேன். நபி அவங்கள தாயிஃப்ல அடித்த அடி இருக்குதே, முழு உடம்பால ரத்தம். இரக்கம் வராதவனுக்கு கூட இரக்கம் வந்து, இரக்கம் வராதவனுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயதுல ஒரு வயதான ஒருத்தருக்கு அடிச்சு முழு உடம்பாலையும் ரத்தம் ஓடுதண்டா யாருக்கு தான் இரக்கம் வர? அப்படி அடித்தாங்க கல்லால். ஐம்பத்தி ரெண்டு வயது அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா கொல்லுவோம். எப்படி கொல்றது சொன்னா, மக்கால உள்ள முழு வாலிபர்களும் வாங்க, வீட்டுக்கு முன்னால் நில்லுங்க. இப்பதான் அல்லாஹ் சொன்னான், யா ரசூலல்லாஹ் ஊரை விட்டு போய்த்திரு. ஐம்பத்தி மூன்று வயதுல ஊரை விட்டு போறதா இருந்தா எவ்வளவு வேதனையா இருக்கு. ஜர்வல் இடம் ஒன்று இருக்குது மக்காவுல. அந்த ஜர்வல்ல நின்று ரசூலுல்லாஹ் அழுகுறாங்க. மக்காவை பார்த்து, ஊரை பார்த்து அழுகுறாங்க. எவ்வளோ சிறந்த ஊர், எவ்வளோ விருப்பமான ஊர், என்ற ஊர் மக்கள் என்ன வெளியேற்றல, நான் ஒரு நாளும் போக மாட்டேன் மக்காவேன்ட்டு அழுதுட்டு போயிட்டார்.
என்ன எல்லாரும் சேர்ந்து கொல்றதுக்கு வந்துட்டாங்க. இப்ப பாக்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல, மக்கால போயிட்டாங்க. உடனே அறிவித்தல் கொடுத்தாங்க, என்ன தெரியுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலையின் பெறுமதி நூறு ஒட்டகம். யாராவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலையை கொண்டு வந்தா நூறு ஒட்டகம் தருவேன். யார் போனவர் எடுக்கிறது? சுராக்கத்து இப்னு மாலிக். பின்னால திரத்திட்டு போறார் சுராக்கா. நபி அவங்களை கண்டுட்டார். அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் சுராக்கா வந்துட்டார். நபி சொன்னாங்க, விடுங்க வரட்டும். என்ன இவருக்கு ஆசை வந்துட்டு நபியுடைய தலை எடுக்கணும், நூறு ஒட்டகம் எடுக்கணும். நபி அவங்க சொன்னாங்க, விடுங்க வரட்டும் சுராக்கா. பக்கத்துல வந்ததோட நபி அவங்க சொன்னாங்க, பூமிக்கு உத்தரவிட்டாங்க, சுராக்காவை பிடி. சுராக்காட குதிரையை பூமி பிடிச்சிட்டு சுராக்கா மன்னிப்பு கேட்டார். அதற்கு பிறகுதான் விட்டார். எவ்வளோ துன்பத்துக்கு மத்தியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்திருப்பாங்க. சரி, மதீனாவுக்கு போயிட்டாங்களா, விட்டு வச்சாங்களா? மக்காவில் இருந்த விரோதிகள் முஷ்ரிக்கும் குடும்பமும் தான். மதீனாக்கு போன சகோதரர்களே, முனாஃபிக் ஒரு பக்கம், யகூதிகள் மறுபக்கம், அடுத்த பக்கம் முஷ்ரிக்கு, மூணு ஜாதி விரோதி. இப்ப நீங்க ஒரு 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 மனிதருடைய வாழ்க்கை சுருக்கத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை என்ன. சரி, மதீனாக்கு போயிட்டாச்சு. மதீனாக்கு போய் இருக்கிறாங்க. லுபைத் பின் ஆசம் என்ற யகூதி என்ன செஞ்சா, சூனியம் செய்ய தொடங்கிட்டார். சூனியம் செஞ்சா எவ்வாறு இருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடி எப்படியாவது சீப்பு எடுத்துட்டு சூனியம் செஞ்சிட்டார். பதினோரு முடிச்சுகளை போட்டான். அதுக்கு தானே அல்லாஹ் குல் அஊது பிரப்பின் நாஸ் குல் அஊது பிரப்பில் ஃபலக் அல்லாஹ் இறக்கினது. சூனியம் இப்படியே போகுது.